ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் கனவா மீன் தான் செஞ்சு காட்ட போகிறேன். கனவாவை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி பொடி பொடிசாக நான் நறுக்கி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுட்டு அதற்கு தேவையான அளவு ஆயில், 2 ஸ்பூன் அளவு ஆயில் விடுங்க. இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு நசுக்கி வச்ச பூண்டை போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா செவக்கணும். செவந்த பிறகு அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. அதன் பிறகு கொத்தமல்லி, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த கனவா மீனுக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்து பொடியாக நறுக்குனதை இதில் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. மொத்த கலவையும் நல்லா வதங்கின பிறகு இதில் நாம் நறுக்கி வைச்ச கனவா மீனை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதன் பிறகு இந்த கனவாவுக்கு தண்ணி விட வேணாம், ஏன்னா அதுவே தண்ணி விடும். குக்கர் மூடி போட்டு வெயிட்டை போட்டுருங்க. ஒரு 3 விசில் வந்ததோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பாருங்கள். நல்லா அந்த கனவா மீன் நல்லா வெந்திருக்கும். நம்ம போட்ட வெங்காயம் தக்காளிலாம் கூட நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், கனவா மீன் ஃப்ரை ரெடி. இதை கொஞ்சம் நேரம் ஒரு 2 or 3 minutes அடுப்பில் வச்சுட்டு நல்லா சுண்ட இதை இது பண்ணுங்கள். பாருங்கள், கனவா மீன் ரெடி.